அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா அலிய்யுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா. சஹலுபின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரின் போது அல்லாஹ் எவருடைய கரத்தில் வெற்றியை தரவிருக்கிறானோ அத்தகைய ஒரு மனிதரிடம் நாளைக்கு நான் இஸ்லாமிய சேனையின் கொடியை தருவேன் என்று கூறினார்கள். அந்த கொடியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்தார்கள். மிகச்சிறந்த வெற்றி பெற்றார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஒன்பது நான்கு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லாஹ் அவர்களோடும் ஒரே வயிற்றில் பிறந்தவர் அபூ தாலிப் அவர்கள். நான்கு ஆண் மக்களில் இறுதியாக பிறந்தவர்கள்தான் ஸய்யிதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுத்துராபு என்று இவர்களை அழைத்தார்கள். அபுல் ஹசன் என்ற புனைப்பெயரையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்று விளங்கினார்கள். அப்ரஹாவால் தோன்றிய யானை சகாப்தத்தின் முப்பதாம் ஆண்டில் ரஜப மாதம் பிறை பதிமூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள் என்பது வரலாறு கூறுகின்ற உண்மை. நான் அறிவு எனும் பட்டினம், அலி அதனுடைய தலைவாயில் என்று போற்றி புகழ்ந்துரைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் காக்கும் வண்ணம் மென்மையான நாவினால் பொன்னான மொழிகளை பொழியும் வாயுடைய ஆய்வாளராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கினார்கள். முதல் ஹலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில் குர்ஆனுடைய அத்தியாயங்கள் அந்த அத்தியாயங்களை அறிவிக்கப்பட்ட காலமுறையில் வரிசைப்படுத்தியவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரபு மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர்கள். அதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரபு இலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அரபி இலக்கணம் கற்ற அபுல் அஸ்வத் அலி அவர்கள் பல்வேறு விதமான இலக்கண விதிகளை எழுதி கொடுத்து அதன் மூலமாக கற்றறிந்தார்கள். அதுவே அரபி இலக்கணத்தினுடைய ஆரம்பமாக அமையப்பெற்றது. துள்ளும் பருவத்திலேயே துணிவாக துளிர்விட்ட அவர்களுடைய வீரம் வெளிச்சமிடும் வகையான பல தற்காப்பு யுத்தங்களில் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது என்றும் சொல்ல முடியும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல தற்காப்பு யுத்தங்களையும் கண்டவர்கள். அவை அனைத்திலும் வெற்றியை வரிந்து சேர்க்கும் வேங்கை என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னின்று செயல்பட்டார்கள். இவர்கள் ஏராளமான தற்காப்பு யுத்தங்களில் கலந்து கொண்டுள்ள கலந்து கொண்டுள்ளார்கள். தபூக் யுத்தத்தை தவிர்த்து ஏனைய யுத்தங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடனிருந்து நிகரற்ற வீரத்தை வெளிப்படுத்தியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளார் அன்னை ஃபாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தங்கள் இருபத்தி ஓராம் வயதினிலே திருமணம் புரிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன் வந்து தயங்கி தயங்கி பெண் கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் வந்து முழு மனதுடன் அந்த திருமணத்திற்கு சம்மதித்தார்கள். ஃபாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக ஹசன், ஹுசைன், முஹசின் என்ற மூன்று ஆண் மக்களையும் ஜைனபு, உம்மு குல்சூம் என்ற இரு பெண் மக்களையும் பெற்றெடுத்த இந்த தம்பதிகள் அவர்களில் முஹசின் என்கின்ற அந்த குழந்தை குழந்தையாகவே மரணித்தார் என்பதையும் வரலாறு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளாகிய சையதுனா ஹசன், சையதுனா ஹுசைன் ஹுசைன் சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுடைய தலைவராக ஏற்றம் பெற இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அலி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவருடைய வரலாற்றின் உண்மையை புரிந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.